கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் விலாசா சதங்கையாடும் பாத வினோதா லிங்கேஸ்வரா நின்தாள் துணை நீதா.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்ப்பது தவம் என்ற தலைப்பில் சில கருத்துக்கள். தவம் என்பது ஏதோ முனிவர்களும் யோகிகளும் செய்வது என்று நினைத்துவிடக்கூடாது. அது எல்லா உயிருக்கும் பொதுவானது. ஒரு விதையிலிருந்து செடி உருவாகுவதாக இருந்தாலும் சரி, முட்டையிலிருந்து ஒரு குஞ்சி பறவை தோன்றுவதிலும் சரி, அல்லது நேரடியாக தன் இனத்தை பெருக்கும் பாலூட்டி வகையைச் சேர்ந்தவர்களாலும் சரி, நாமும் சரி, அனைத்துமே தவத்தில்தான் வந்திருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. புகழ்பெற்ற அத்தனை சாதனையாளர்களுக்கும் பின்புலம் இந்த தவம்தான் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் அவர்கள் செய்த தவம்தான் இன்று அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய புகழ். தவம் என்றால் என்ன என்று கேட்டால், உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்குரு என்கிறார் வள்ளுவர். இந்த குறளின்படி தனக்கு ஏற்படும் துன்பத்தை பொறுத்து கொள்வதிலும் பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமல் இருத்தலும் இவையே தவத்திற்குரிய அடையாளங்கள் என்கிறார் வள்ளுவர். இதை தாண்டி குமரகுருபரனுடைய வார்த்தைகளில் இந்த தவத்தை பார்த்தால் மிக பொருத்தமாக இருக்கும். மெய்வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவ மதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார். இதன்படி தான் எடுத்துக்கொண்ட எந்த செயலிலும் முழுமையாக ஈடுபட்டால் அது தவம் எனப்படுகிறது. அடுத்து தவத்திற்கும் விரதத்திற்கும் என்ன வேறுபாடு என்பதை பார்க்கலாம். தவம் என்பது ஒரு உயர்ந்த குறிக்கோளுக்காக தான் எடுத்துக்கொண்ட செயலில் முழுமையாக மூழ்கிவிடுவது. அதே நேரத்தில் விரதம் என்பது ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக, அதாவது உடல் நலமோ அது ஏதோ ஒரு நலனுக்காக சிலவற்றை முற்றிலும் புறக்கணித்து இருப்பது. உண்ணாவிரதம், மௌன விரதம், பிரம்மச்சரிய விரதம் இவை அனைத்தும் இதில் அடங்கும். அதே நேரத்தில் தர்மத்தை மீறாத எல்லா செயல்களையும் நடுநிலையோடு அதில் மூழ்கி சரியாக செய்வது தவம் எனப்படும். அடுத்த கேள்வி, தவம் செய்ய எப்படிப்பட்டவர்கள் முன்வருவர்? திருஞான சம்பந்தர் போன்று சில குழந்தைகள் இயல்பாகவே ஞானம் பெற்றிருக்கின்றன. இதற்கு காரணம் பெற்றோர்களுடைய அந்த தவப்பயனால் பிள்ளைகளுக்கு இந்த நுட்ப உணர்வு வந்துவிடுகிறது. பெற்றோர்கள் மூலமாக இத்தகைய தவ பயன் கிட்டும்போது அதை நம்முடைய பெரியவர்கள் கருவிலே திருவுடையார் என்று கூறுகின்றனர். அடுத்து ஆர்வம் காரணமாகவோ அல்லது அடுக்கடுக்கான துன்பத்திற்கு ஆட்பட்டோ கூட மனிதர்கள் தவம் செய்வதற்கு முன் வருகிறார்கள்.
ஒரு உயிரின் தவம் எப்பொழுது ஆரம்பிக்கிறது என்றால் அது தாயின் கருப்பையில் இருக்கும்போதே ஆரம்பித்து விடுகிறது. நாம் ஒரு பழைய பாடலில் பார்த்திருப்போம், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பிலே என்று. ஆனால் வளர்ப்பு மட்டுமல்ல, அதற்கு முன்பு கருவிலே கூட அந்த அன்னையின் சிந்தனை அந்த குழந்தையை பாதிக்கும். அன்னை தொடர்ந்து டிவி பார்ப்பதோ அல்லது வீட்டில் சண்டை போடுவதோ, கவலையோ துக்கமோ பயமோ இது போன்ற இயக்கங்கள் எல்லாமே குழந்தைக்கும் பதிவு ஆகும். அந்த பதிவுதான் பின்னாளில் அவர்களுடைய வாழ்க்கையில் எதிரொலிக்கும் என்பதை புரிந்து கொண்டு மனதை மகிழ்ச்சியாக வைக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளிலும் நாம் பங்கேற்கலாம் அல்லது மனதை சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும். அது கோயில் வழிபாடாக இருக்கலாம், அல்லது புத்தகங்கள், நல்ல புத்தகங்கள் படிப்பதாக இருக்கலாம், அது போன்ற இசைக்கருவிகள் வாசிப்பதாக இருக்கலாம். நமது பண்டைய காலத்தில் அதைத்தான் கூறுவார்கள், எப்பொழுதுமே கர்ப்பிணி பெண் கவலைப்படக்கூடாது, சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று. இந்த சந்தோஷம்தான் அந்த அந்த குழந்தையை எல்லா சூழ்நிலையிலும் மனதை சமநிலையில் சந்தோஷமாக வைத்துக்கொள்ள உதவும். ஔவையார் மூதுரையில் கூறுகிறார், நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, மேலை தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம் என்கிறார். இதில் ஒருவருடைய தவம் எப்படி உள்ளதோ அதற்கேற்பவே அவருடைய வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும், ஆயுள், ஆரோக்கியம், அழகு, அறிவு, உடை, உணவு, நட்பு, வீடு, மனைவி, மக்கள், படிப்பு, பட்டம், பதவி, பணம், புகழ், துணிவு, தைரியம், வெற்றி அனைத்தும் கிடைக்கும் என்று. ஒருவர் எந்த நிலையில் இருந்தாலும் அவர் தவம் செய்வதற்கு தடையில்லை என்பதற்கு உதாரணம் மலை மனிதர் என்று அழைக்கப்படும் தசரத் மஞ்சித் என்பவர். இவர் பீகாரைச் சேர்ந்தவர், பரம ஏழை. ஒரு குடிசையும் இரண்டு மூன்று ஆடுகளும் மட்டுமே இருந்தன. அவரது மனைவி இறந்து விடுகிறார். அவரை பக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்வதற்கு ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டும். ஆனால் அந்த மலைக்குன்றின் இடையாக சென்றால் நேரடியாக பாதை இருந்தால் வெறும் நூற்றி பத்து மீட்டர் மட்டுமே. இதை கடப்பதற்கு பல பல முறை அதிகாரிகளுக்கு மனு போட்டும் யாரும் செவிமடுக்கவில்லை. ஆனால் அவர் தன் சொந்த முயற்சியில் இருந்த குடிசை வீட்டையும் விற்றுவிட்டு ஒரு சுத்திகளையும் அதற்கு தேவையான ஒளியையும் வைத்து முழுமையாக இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் தன்னுடைய முயற்சியை தொடர்ந்து செய்தார். பலர் கேலி செய்தனர், கிண்டல் செய்தனர். ஆனால் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்பு அந்த மலை வழியாக ஒரு பாதை, அருமையான பாதை வந்துவிட்டது. அவருக்கு நமது அரசாங்கத்திலிருந்து கௌரவம் கொடுத்தார்கள். அந்த சாதனைக்கு பின்பு இயற்கை மகிழ்வதே தவத்தால் தான். பகீரதனின் தவம் தான் கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வந்தது. அதுபோலவே பல மன்னர்களினுடைய தவம் தான் நம்முடைய நீர்நிலைகள் அனைத்தும் கல்லணை கட்டி இரண்டாயிரம் ஆண்டுகள் கரிகாலன் செய்த தவம். அதுபோன்றே நமது இலக்கியங்கள், ராமாயணம், மகாபாரதம் அனைத்துமே, நமது கோயில்கள், இவை அனைத்துமே தவத்தால் உருவாக்கப்பட்டவை. அதனால்தான் காலம் கடந்தும் இன்றும் நிலைத்திருக்கிறது. அதை தாண்டி நம்மை நிர்வாகம் செய்யும் ஆட்சியாளர்கள் கூட மக்கள் தவம் செய்திருந்தால் மட்டுமே நல்லவர்களாக வருவர். லஞ்சத்தில் திளைத்து ஊழலில் ஊறி உல்லாசத்தில் உற்சாக வாழ்வை வாழ்ந்து அதை பெரும் பாவம் என உணராமல் மகிழும் முட்டாள்கள் அவர்களுடைய வாழும் காலத்தில் அல்லது காலமான பின் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவர். அவர்களுடைய கையிருப்பு தவம் தீர்ந்த பின் இந்த தண்டனை கிடைத்தே தீரும். இது போன்றே நிலைமை பிச்சைக்காரர்களாகவோ அல்லது அதை விட தாழ்ந்த நிலையிலோ நோயிலோ இது போன்றுதான் அமையும்.
கொன்றை வேந்தனில் அவ்வை கூறியது போல் செய்தவம் மறந்தால் கைதவம் ஆளும். எனவே நாம் தவத்தால் தான் இந்த பூமியில் பிறந்திருக்கிறோம். அந்த தவத்தை மேலும் மேலும் அதிகப்படுத்த வேண்டும். அதற்கான முயற்சி எடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.